அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Jas vlog. நாம் இன்றைக்கி நம்ம வீட்டு கிச்சனுக்காக வாங்கின பொருளை பார்க்கலாம் என்னென்னு. நம்ம வீட்டில் ஹாட் பாக்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், அது கொஞ்சம் பழசாகிடுச்சு. சரி ஒரு புது ஹாட் பாக்ஸ் வாங்கிடலாம்னு சொல்லிட்டு ராம்நாட் போனப்போ பாத்திர கடையில் வாங்கியாச்சு. இந்த ஹாட் பாக்ஸ் வந்து டிசைன் ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு பார்த்த உடனே பிடிச்சி போச்சு, வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு வடை சட்டி தான் வாங்கியிருந்தேன். வடை சட்டி வந்து காய்கறி எதுவும் பொரிக்கிறதுக்கு என்கிட்ட சின்ன பாத்திரமாக தான் இருந்துச்சு. சரி இந்த மாதிரி ஒன்று வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது நல்லா வெயிட்டாகவும் அழகாகவும் இருந்துச்சு, டிசைனாகவும். இது வந்து புடியுமே ரொம்ப நல்லா அழகாக இருக்குது, பார்க்கவுமே எனக்கு இதுவுமே பிடிச்சி போச்சு, இதையும் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இடியாப்பத்தட்டு வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ராம்நாட் போகிறப்ப வாங்கணும்னு போயிட்டு போயிட்டு மறந்துட்டு வந்துடுறேன். இன்றைக்கி அதையுமே வாங்கியாச்சு. இதுதான் நம்ம வீட்டு கிச்சனுக்காக நான் வாங்கினது. அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டு குட்டீஸ்க்காக ஒரு பொருள் வாங்கியிருக்கிறேன் பாருங்கள். இரும்பு கடைக்கு போயிருந்தோம், இரும்பு பாத்திரங்க இது வாங்குறதுக்கு, அருவாமனை, அப்போ தேங்காய் துருவி இதெல்லாம் வாங்க போயிருந்தோம். அப்போ வந்து இந்த குட்டியாக ஒரு சப்பாத்தி கேட்டால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்காக இது வாங்கினேன். அவங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சி போச்சு. சின்னதாக பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு பாருங்கள். இதையுமே வாங்கியாச்சு. இதோட ரேட் வந்து நூற்றி நாற்பது ரூபா சொல்லியிருந்தாங்க, கம்மி பண்ணி வாங்கியாச்சு. இது வந்து இந்த இரும்பு கடை வந்து தம்பிக்கு தெரிஞ்ச கடை, அதனால் ரேட்டை கம்மி பண்ணி வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக இரும்பு பாத்திரம், தோசைக்கல், அருவாமனை, அப்புறம் வடை சட்டி, குழிப்பணியார சட்டி எல்லாமே இருந்துச்சு, அதுவுமே வாங்கியாச்சு. இது தங்கச்சி பொண்ணுக்காக வாங்கினது. இதெல்லாம் பார்த்த உடனே நம்ம சின்ன வயசில் வச்சு விளையாடிய ஞாபகம்லாம் வந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதேமாரி உங்கள் வீட்டு குட்டீஸ்களுக்கு வாங்கியிருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.